தேசிய கல்விக் கொள்கையை எப்படி மத்திய அரசு வெளியிட்டதோ அதே போல மாநிலத்தில் MK Stalin அவர்கள் மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. தேசிய கல்விக் கொள்கைக்கும் மாநில கல்விக் கொள்கைக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. கேட்டால் இவங்க அந்த தேசிய கொள்கையை ஏற்றுக்க மாட்டாங்க, ஈகோ பிரச்சனை. அதுக்காக அதை அப்படியே காப்பி அடித்து இப்போ மாநில கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன முக்கிய சாராம்சம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்படி தேசிய கல்விக் கொள்கையில் 8ஆம் வகுப்புக்கு பிறகு அவர்களுக்கு தொழில்நுட்பத்திலையும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், விளையாட்டுத்துறையிலையும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அந்த ஒரு கல்வியை அவங்களுக்கு புகுத்தணும்னு சொன்னாங்களோ அதே போல தான் மாநில கல்விக் கொள்கையிலையும் நீங்கள் தொழில்நுட்பத்தை புகுத்தணும். அதே போல் வந்துட்டு வேலை வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நுட்பத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டையும் அவங்களுக்கு முக்கியத்துவமாக ஒரு பாடக்கல்வியாக அதில் மாற்றணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழக மக்களை முட்டாளாக்க வேண்டும் என்பதற்காக 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சியாம். முடிஞ்சா கதை? 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சியாம். அது இல்லாமல் இன்னொன்று கேட்டுங்க, +1 பொது தேர்வு ரத்தம். எப்படி +1 பொது தேர்வு ரத்துன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நீ முட்டாளாவே தமிழக மக்களை வச்சிருக்கணும். அப்படி வச்சிருந்தா மட்டும்தான் தொடர்ந்து அவங்க திமுக ஓட்டு போடுவாங்க. ஏன்னா முட்டாள்கள் மட்டும் தான் திமுக ஓட்டு போடுவாங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதனால் +1 வகுப்பு தேர்வு ரத்து பண்ணிட்டாங்க, பொது தேர்வு ரத்து பண்ணிட்டாங்க. 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சியையும் அமல்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, சிபிஎஸ்சியில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே பாடத்திட்டத்தின் மூலியமாக கேள்வி கேட்க மாட்டாங்க. அதாவது ஜென்ரலாக கேள்வி கேட்பாங்க. ஒரு பாடத்திட்டத்தில் ஜென்ரலாக கேள்வி கேட்பாங்க. அப்போ தான் மக்கப் பண்ண முடியாது, அப்போ தான் வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி எக்ஸாம் எழுத முடியாதுன்றதுக்காக ஜென்ரலாக கேள்வி கேட்பாங்க. அதனால தான் இன்றைக்கி சிபிஎஸ்சி பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்க நல்ல வேலையில் இருக்காங்க. ஆனால் ஸ்டேட் போர்டில் எப்படி இருந்துச்சுனாக்கா மக்கப் பண்ணி எழுதுற மாதிரி இருந்துச்சு, அதாவது மனப்பாடம் பண்ணி எழுதுற மாதிரி இருந்துச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையில் சிபிஎஸ்சியை காப்படிச்சு இனிமேல் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஜென்ரல் நாலேஜ் மாதிரி தான் இருக்கும். அதாவது எப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஜென்ரல் நாலேஜில் இப்போது சிபிஎஸ்சியில் எப்படி கேள்வி கேட்குறாங்களோ அதே போல் தான் இனிமேலும் 10th சரி +2லேயும் சரி நாங்கள் வந்துட்டு ஜென்ரலாக தான் கேள்வி கேட்போம். இனிமேல் பாடத்திட்டத்தில் வர்ற மாதிரி நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம், அதை நாங்கள் மாற்றிக்க போகிறோம் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அவங்க? எப்படி சிபிஎஸ்சியில் இருக்கோ அதே மாதிரி இங்கே கொண்டு வந்துன்னு சொல்கிறாங்க. அதை தான் நாங்களும் சொல்கிறோம். அது இல்லாமல் 500 பள்ளிகளை தேர்ந்தெடுத்து சிறந்த பள்ளிகளாக மாற்ற போகிறோம். இதுதானே பிஎம்ஸ்ரீ சொன்னாங்க. பிஎம்ஸ்ரீன்னு என்ன? மொத்த பள்ளியுமே பிஎம்ஸ்ரீ கொண்டு வரணும்னு சொல்லி பிஎம்ஸ்ரீ என்ன சொன்னாங்கன்னாக்கா, குறிப்பிட்ட ஒரு 500 பள்ளி 300 பள்ளி எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் அதை வந்து சூப்பர் பள்ளியாக மாற்றணும்னு. இன்றைக்கி நீங்களும் அதை தான் சொல்லியிருக்கீங்க, 500 பள்ளி நாங்கள் சூப்பர் பள்ளியாக மாற்ற போகிறோம்னு சொல்லிருக்கீங்க. ஆக மொத்தம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னாக்கா தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே காப்பி அடித்து மாநில கல்விக் கொள்கையாக மாற்றிருக்கிறீங்க. இதில் முக்கியமான சாராம்சம் என்னன்னாக்கா, இந்த நிபந்தனைகள் எல்லாமே, அதாவது இருமொழி கொள்கை கட்டாயம்னு சொல்லிட்டாங்க. இந்த நிபந்தனைகள் எல்லாமே அரசாங்க பள்ளிக்கு மட்டும் தான் பொருந்துமே தவிர பிரைவேட் பள்ளிக்கு பொருந்தாது. அப்போ பிரைவேட் பள்ளி இவங்க நடத்துறதுனால இந்த மாநில கல்விக் கொள்கை பிரைவேட் பள்ளிக்கு பொருந்தாது, அரசாங்க பள்ளிக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்போ எப்படிப்பட்ட ஒரு சுயநலமான ஒரு, அது இல்லாமல் சுயநலமான ஒரு மாநில கல்விக் கொள்கை. இதில் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கனவே அந்த கல்விக் கொள்கையை மாற்றத்துக்கு நீங்கள் யாருன்னு கேட்டீங்க. ஆனால் இன்றைக்கி முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் தேவைக்கேற்றாற்போல் இதை மாற்றிக்கொள்வோம். இந்த வருஷம் இப்படி இருக்கும், அடுத்த வருஷம் வேறு மாதிரி ஆகிடும், அதுக்கு அடுத்த வருஷம் வேறு மாதிரி ஆகிடும். எங்களுக்கு மாற்றுவதற்கான அனைத்து சாராம்சங்களும் இதில் இருக்குது. நாங்கள் எப்போ வேணாலும் இந்த கொள்கையை மாற்றிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே இவங்க அப்படி தான் இவங்களுடைய எல்லா கொள்கையும் மாற்றி எல்லாத்துக்கும் சமரசம் செஞ்சு தான் இன்றைக்கி நாட்டை குட்டிச்சவராக்கி வச்சுக்கிறாங்க. அதே போல் இவங்க இந்த கல்விக் கொள்கையில் நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதே மாற்றத்தை மத்திய அரசு கொண்டு வந்தாக்கா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற திமுக இன்னைக்கு மாநில கல்விக் கொள்கையில் மட்டும் நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்கிறாங்கனாக்கா இது என்ன மாதிரியான நிலைப்பாடு?